கேள்வி பெண்கள் பகுதியிலிருந்து. முஸ்லிம் அல்லாத சகோதரிகள் யாராவது கேள்வி கேட்க விரும்பினால் அவர்கள் கேட்கலாம்.
ஆம், நான் டாக்டர் லியோனி சாலமன். தங்கள் விவாதத்தை கவனித்துக் கொண்டு வருகின்ற போது எங்கோ என் கவனம் சிதறிவிட்டது. கடவுளுக்கு வடிவிலக்கணம் சொல்கின்றவர் கடவுளை நன்கு அறிந்தவராக, தெளிவு புரிந்தவராக தெளிவு புரிந்தவராக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டதாக நினைவு. ஒரு பொருளை அதன் உற்பத்தியாளர், தயாரிப்பாளர் உருவாக்கியவர்தான் அதற்கான வடிவிலக்கணத்தை அமைத்திட முடியும் என்று நீங்கள் சொன்னீர்கள். அதற்கு திருக்குரானில் இருந்து நிறைய விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட உதாரணங்களையும் தந்தீர்கள். இங்குதான் எங்கோ என் கவனம் சிதறிவிட்டது. நீங்கள் சொன்ன உதாரணங்களிலிருந்து ஒரு பொருள் பற்றிய வடிவிலக்கணத்தை அதன் உற்பத்தியாளர் அல்லது தயாரிப்பாளர்தான் தர வேண்டும் என்ற அவசியமில்லை என்று தெரிகிறதே. நீங்கள் குறிப்பிட்டதில் எனக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை. புத்த துறவி கூட நுண்ணிய அணுக்கள் பற்றியும் சொல்லியிருக்கிறாரே, அதற்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இருப்பதாக அவர் கூறவில்லையே. நான் இப்போது ஏக குழப்பத்தில் இருக்கிறேன். தயவு கூர்ந்து தெளிவுபடுத்துங்கள்.
சகோதரி சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவர் குழப்பத்தில் இருக்கிறார். கடவுளை பற்றிய வடிவிலக்கணம் தர முற்படுகிறவர் கடவுளை நன்கு அறிந்தவராக இருக்க முடியும் என்று நான் சொன்னதாக சொல்கிறார். நான் அப்படி சொல்லவில்லை. கடவுளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவரது வடிவிலக்கணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் சொன்னேன். வடிவிலக்கணம் தர முற்படுகிறவர் கடவுளை நன்கு அறிவார், புரிந்து கொண்டவர் என்று நான் சொல்லவே இல்லை. இப்பொழுது நான் இதை ஒரு புத்தகம் என்றால் இது புத்தகம் இல்லை என்று மறுக்க வருபவர் புத்தகத்தின் வடிவிலக்கணத்தை அறிந்திருக்க வேண்டும். அதை அவர் அறிந்திருக்கவில்லை என்றால் இது புத்தகம் இல்லை என்று அவரால் சொல்லவே முடியாது. ஆகவே ஒருவர் கடவுளே இல்லை என்று சொன்னால் அவருக்கு கடவுளின் வடிவிலக்கணம் தெரிய வேண்டும். ஆகவே நீங்கள் குழப்பத்தில் இருக்கிறீர்கள் சகோதரி. யாராவது கடவுள் இல்லை என்று சொன்னால், நாத்திகர் ஒருவர் கடவுள் இல்லை என்று சொன்னால் அவரை பொறுத்தவரை கடவுளின் வடிவிலக்கணம் என்ன என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் கடவுளை பற்றி தரும் வடிவிலக்கணத்தை வைத்துதான் அது நான் நம்பும் இறைவன் இல்லை என்று எனக்கு பிறகு தெரிய வரும். ஆகவே நானும் அந்த கடவுளை நம்பவில்லை என்பேன். ஏனென்றால் மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் பெரும்பாலான கடவுள்களுக்கு உணவு தேவை, உறக்கம் தேவை, அவர்களுக்கு ஓய்வு தேவை, பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார்கள். ஆகவே நானும் அது போன்ற கடவுளை நம்பவில்லை என்பேன். ஆகவே முதலில் கடவுளின் உண்மையான வடிவிலக்கணத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அங்குதான் நீங்கள் குழம்பி இருக்கிறீர்கள். என்னுடைய சொற்பொழிவின் இரண்டாவது பாகத்தில் நான் சொன்னேன், நான் நாத்திகரை பார்த்து ஒரு இயந்திரத்தின் இயக்கத்தை யாரால் சொல்ல முடியும் என்று நான் கேட்டால், ஒரு இயந்திரத்தின் இயக்கத்தை பற்றி முதல் முதலாக சொல்லக்கூடியவர் யாராக இருக்க முடியும்? ஒரு கருவியின், ஒரு இயந்திரத்தின் இயக்கத்தை குறித்து யாரால் சொல்ல முடியும்? உலகத்தில் யாரும் கண்டிராத ஒரு இயந்திரம். அதற்கு பதிலாக அந்த நாத்திகர் சொல்வார், படைப்பாளன், உற்பத்தியாளன், கண்டுபிடிப்பாளன், தயாரிப்பாளன். அவரது இந்த பதிலை நான் என் மனதுக்குள் வைத்துக் கொண்டு அவருக்கு நிரூபிக்க முயற்சிப்பேன். அதாவது இன்று உங்களுக்கு தெரிய வந்தது, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக, நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தெரிய வந்தது, திருக்குரானில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்டு விட்டது. ஆகவே முதல் முதலாக அந்த தகவலை சொன்னது நீங்கள் அல்ல. மனிதர்களுக்கு தெரியாத பல தகவல்கள் திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே திருக்குரானை அருளியது யாராக இருக்க முடியும்? அவர்தான் படைப்பாளன், கண்டுபிடிப்பாளன், தயாரிப்பாளன், உற்பத்தியாளன், எல்லாம் வல்ல இறைவன். இப்பொழுது உங்கள் கேள்விக்கு வருவோம்.
ஆனால் ஒரு விஷயத்தில் எனக்கு தெளிவு வேண்டும்.
நீங்கள் ஆம் ஆம் அதைத்தான் நான் இப்பொழுது கூறப்போகிறேன். சகோதரி, நீங்கள் புத்தரை குறித்து பேசினீர்கள். அவர் நுணுக்கமான அணுக்களை குறித்து பேசினார் என்று நீங்கள் சொன்னீர்கள். ஆனால் அவர் தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொள்ளவில்லை. எனக்கு நன்றாக தெரியும். நான் பௌத்த கிரந்தத்தை படித்திருக்கிறேன், தம்ம பதத்தை படித்திருக்கிறேன். அவர் தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொள்ளவே இல்லை. கடவுளின் கோட்பாடு குறித்து புத்தர் மிகவும் அமைதியாக இருந்தார். நீங்கள் புத்த மத அறிஞர்களை கேட்டீர்களே ஆனால் புத்தரை ஒரு நடுநிலைவாதி என்றே குறிப்பிடுகிறார்கள். அவர் கடவுள் இருக்கிறார் என்றும் சொல்லவில்லை, கடவுள் இல்லை என்றும் சொல்லவில்லை. எனது மகன் ஃபாரிக் சொன்னது போல கண்டது எல்லாம் கடவுள் என்று சொன்ன காலம் அது. இந்து மத தாக்கத்திற்கு உள்ளான காலமாக அது இருந்தது. எல்லாம் கடவுள் என்று கருதப்பட்டது. ஆகவே அவர் கடவுளை குறித்து கருத்து கூறவில்லை. கடவுள் இருக்கிறார் என்றும் சொல்லவில்லை, கடவுள் இல்லை என்றும் சொல்லவில்லை. அவர் அமைதியாக இருந்தார். ஆகவேதான் நான் திருக்குரானின் உதவியோடு திருக்குரான் படைப்பாளனிடத்திலிருந்து வந்தது என்று அறிவுபூர்வமான விஞ்ஞானபூர்வமான மக்களுக்கு நான் நிரூபித்திட விரும்புகிறேன். நபிகள் நாயகம் அவர்கள் கடவுள் என்று நான் சொல்லவில்லை. குரானை அருளியது அவர்தான் என்று அவர் ஒருபோதும் சொல்லவில்லை. நபிகள் நாயகம் அவர்கள் இறை தூதர் மட்டும்தான். ஆனால் இந்த புத்தகத்தை எந்த மனிதனாலும் எழுத முடியாது. ஆகவேதான் நான் விஞ்ஞான தொழில்நுட்பத்தின் உதவியோடு இந்த திருக்குரான் இந்த திருக்குரானை அருளியது படைப்பாளன், தயாரிப்பாளன், உற்பத்தியாளன், இந்த அண்டத்தை படைத்தவன், இந்த கிரகத்தை படைத்தவன், மனிதர்களை படைத்தவன், மிருகங்களை படைத்தவன், எல்லா ஜீவராசிகளையும் படைத்தவன். இந்த படைப்பாளனை, தயாரிப்பாளனை, உற்பத்தியாளனை அரபியில் நாங்கள் அல்லாஹ் என்கிறோம். அவன்தான் எல்லாம் வல்ல இறைவன். இதுவே எனது பதில்.
எனக்கு இன்னொரு கேள்விக்கும் உங்களிடம் தெளிவு வேண்டும்.
பொதுவாக ஒரு கேள்விக்கு மட்டுமே அனுமதி உண்டு. ஆனால் உங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு தருகிறேன்.
மன்னிக்கவும், ஒரு தெளிவுக்காக கேட்கிறேன். குரானிலிருந்து நீங்கள் இறைவனுக்கு வடிவிலக்கணம் தந்தது போல பிற வேதங்களிலிருந்து எங்களால் தர முடியாதுதான். இருப்பினும் அனுபவ ரீதியாக, விஞ்ஞான ரீதியாக கடவுளை வரையறை செய்ய முடியாதா?
சகோதரி, திருக்குரான் அல்லாத வேறு எதிலிருந்தும் இறைவனை பற்றிய சரியான வடிவிலக்கணத்தை பெற முடியாது. நீங்கள் கடவுளை குறித்த ஒரு வடிவிலக்கணத்தை கொண்டு வந்தால் அதை நாம் பயன்படுத்தி பார்த்தால் அது அரைகுறையாகத்தான் இருக்கும். அந்த ஒரு நபரை கடவுளாக ஏற்றுக்கொள்ள நமது பகுத்தறிவு இடம் கொடுக்காது. ஒரு உதாரணத்திற்காக சொல்கிறேன். நீங்கள் வேதாகமத்தை படித்தால் அதில் இருக்கும் வசனங்கள் தெளிவாக இருக்கின்றன. ஆனால் கிறிஸ்தவ சபை என்ன சொல்கிறது? இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரை கடவுள் என்கிறது. இயேசு கிறிஸ்து ஒருபோதும் தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொள்ளவில்லை. யாராவது ஒருவர் மொத்த வேதாகமத்தில் இருந்து இயேசு கிறிஸ்து தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொண்டதாகவோ இல்லை தன்னை வணங்கும்படி சொன்னதாகவோ எனக்கு நிரூபித்து விட்டால் உறுதியாக சொல்கிறேன், ஜாகிர் நாயக் என்ற நான் இன்றே கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்கிறேன். நான் எனது மற்ற முஸ்லிம் சகோதரர்களின் சார்பாக பேசவில்லை.
நான் சமயங்களை ஒப்பிட்டு பார்க்கின்றவன். எனக்கு தெரியும். எங்கள் எங்கள் நம்பிக்கை என்னவென்றால், கிறிஸ்தவ சமயங்கள் அல்லாத சமயங்களில் இஸ்லாம் மட்டும்தான் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை நம்பும்படி கூறுகிறது. அவர் ஒரு சக்தி வாய்ந்த இறை தூதர் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர் ஒரு மேசியா, அதாவது கிறிஸ்து என்று நாங்கள் நம்புகிறோம். இறைவனின் அனுமதியோடு மரித்தோரை உயிர் தெழுப்பினார் என்று நம்புகிறோம். இறைவனின் அனுமதியோடு பிறவி குருடர்களையும் தொழுநோயாளிகளையும் குணப்படுத்தினார் என்று நம்புகிறோம். இதில் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் ஒத்துப்போகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர் வெறும் இறை தூதர் தானே தவிர இறைவன் இல்லை என்று சொல்கிறோம். பிற மத வேதங்களில் நாம் பார்க்கும் வடிவிலக்கணங்கள் மனித அறிவை திருப்திப்படுத்துவதாக இல்லை. ஆக்ஸ்போர்ட் அகராதியை பொறுத்தவரையில் மதம் என்றால் அமானுஷ்யமான அனைத்தையும் அடக்கி ஆள்கின்ற ஒரு மகத்தான சக்தி, கடவுள் அல்லது கடவுளர், அவையே வணக்கத்திற்குரியவை, அவற்றிற்கே கீழ்ப்படிதல் வேண்டும் என்ற நம்பிக்கையே மதத்தின் அடிப்படை என்கிறது. அது அமானுஷ்யமாக இருக்கலாம், அதை நாம் வணங்க வேண்டும், அவற்றிற்கு கீழ்ப்படிதல் வேண்டும். நாம் வணங்க வேண்டிய, கீழ்ப்படிய வேண்டிய ஒரே ஒரு நபர் யார் என்றால் என்னை பொறுத்தவரையில் அது படைப்பாளன் தான். அவனே மேலானவன். எவ்வளவு சிறந்தவனாக இருந்தாலும், எவ்வளவு பரிசுத்தவானாக இருந்தாலும், எல்லாம் வல்ல இறைவனை தவிர நாம் வேறு எவரையும் வணங்கவே கூடாது என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன். இதுவே எனது பதில். சகோதரர்களின் பிரிவிலிருந்து